Praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
First of all, I'm thanking the Almighty God who gave me this opportunity.
முதலாவதாக எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த என் தேவாதி தேவனுக்கு என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Next, I would like to thank the church pastor and the Sunday school members who guided me and gave me this opportunity to give a message.
அடுத்ததாக எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த சபை பாஸ்டர் மற்றும் சண்டே ஸ்கூல் அங்கத்தினர் ஒவ்வொருவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Hallelujah. Today we are going to listen to a message sermon related for Children's Sunday.
இன்றைக்கு சிறுவர் ஞாயிறை முன்னிட்டு அதை தொடர்பான ஒரு பிரசங்கத்தை கேட்க இருக்கிறோம்.
Read Matthew chapter 6 verses 33.
ஒருவர் வாசியுங்கள் மத்தேயு 6:33வது வசனம்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும்
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும்
அவருடைய நீதியையும் தேடுங்கள்.
அவருடைய நீதியையும் தேடுங்கள்.
அப்பொழுது இவைகளெல்லாம்
அப்பொழுது இவைகளெல்லாம்
உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
Hallelujah. Okay, let us bow our heads down, close your eyes, and let us pray for a few minutes.
அப்படியே எல்லாரும் தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபம் செய்வோமா?
Prayer.
ஜெபம். எங்களை அதிக அன்பாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் தேவனே, நீங்க தந்த இந்த வேளைக்காய் நன்றி அப்பா. நாங்கள் கேட்க இருக்கிற உம்முடைய மன்னாவிற்காய் நன்றி அப்பா. உம்முடைய மன்னாவை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் அதை பிரயோஜனம் உள்ளதாய் மாற்றுங்க அப்பா. எங்களையும் பொறுப்படுத்தி உம்முடைய சிலுவையின் நிழலிலே மறைத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஆமேன்.
Amen. Hallelujah.
Hallelujah.
Please repeat the verse which we heard earlier.
நாம் வாசிக்க கேட்ட வசனத்தை ஒரு தடவை கூட வாசிக்க கேட்கலாமா? வாசியுங்கள் மத்தேயு 6:33வது வசனம்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும்
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும்
அவருடைய நீதியையும்
அவருடைய நீதியையும் தேடுங்கள்.
தேடுங்கள். அப்பொழுது இவைகளெல்லாம்
அப்பொழுது இவைகளெல்லாம்
உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
Yes, what this verse was telling is we are living in a sinful world, but we also leave the sin from us.
ஆம், இந்த வசனம் என்ன சொல்கிறது? இந்த பாவ உலகத்தில் நாம் வாழ்ந்தாலும் பாவத்தை விட்டுவிட்டு.
And first we have to, every children especially, see and search the kingdom of God.
முதலாவது முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் குறிப்பாக சிறு பிள்ளைகளாகிய நாம் தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும்.
Then our life will be having unfilled wishes, unfilled things like anything also. He will give things and the blessings from heaven.
அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாத ஆசைகள், காரியங்கள் என ஏதுவானாலும் தேவன் அவைகளை ஆசீர்வாதமாக மாற்றித் தருவார்.
Hallelujah.
Alleluia.
If we search Him and His kingdom means only, we can get the blessings from heaven.
அவரையும் அவருடைய ராஜ்யையும் நாம் தேடினால் மட்டும்தான் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
So, first we have to search and serve the kingdom of God.
ஆகவே நாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேட வேண்டும்.
What is the kingdom of God?
தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன?
It is the place where God rules.
அது தேவன் ஆட்சி செய்யும் இடம்.
What is the kingdom of God?
What is the தேவராஜ்யம் என்றால் என்ன?
It is the place of rule of justice.
தேவராஜ்யம் என்பது நீதியின் ஆட்சி.
What is the kingdom of God?
தேவராஜ்யம் என்றால் என்ன?
It is the place of peace and bliss.
அது சமாதானமும் ஆனந்தமும் நிறைந்த இடம்.
Hallelujah.
Alleluia.
If we search and eager about this place means only, we can reach this much of high great kingdom of God.
இவ்வளவு மகிமையான தேவராஜ்யத்தை நாம் தேடினால் மட்டுமே அதை நம்மால் கண்டடைய முடியும்.
Then we can see how to search the kingdom of God.
தொடர்ந்து தேவராஜ்யத்தை நாம் எப்படி தேட வேண்டும் என்று பார்ப்போமா?
First, we have to Jesus first in our life.
முதலாவது நாம் தேவனையே முன்னிலைப்படுத்தி தேட வேண்டும்.
It means we have to keep Jesus first and also do only His will in our life.
தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவது என்பது வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்திலும் தேவனுடைய சித்தத்தை முன்னிலைப்படுத்துவது.
Let us see this topic to the Bible reference.
இதை வசன ஆதாரத்துடன் பார்ப்போமா?
Read
ஒருவர் வாசியுங்கள்.
Mark chapter 12 verses 30.
Mark 12 30வது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில்
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும்
உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும்
உன் முழு ஆத்துமாவோடும்
உன் முழு மனதோடும்
உன் முழு மனதோடும்
உன் முழு பலத்தோடும்
உன் முழு பலத்தோடும்
அன்பு கூர்வாயாக
அன்பு கூறுவாயாக
என்பதே பிரதான கற்பனை.
என்பதே பிரதான கற்பனை.
Yes, what does this verse was telling is that our work, education, dreams, like above all those things, we have to try to keep Jesus first.
ஆம், இந்த வசனம் என்ன சொல்கிறது? நம்முடைய வேலை, கல்வி, குடும்பம், கனவு என எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் விரும்புகிறதை முதலில் செய்ய முயல வேண்டும்.
We have to give Him first priority with all our heart, with all our soul, with all our mind, and with all our strength. We want to search and serve the kingdom of God.
அவருக்கு நாம் முன்னிலை கொடுக்க வேண்டும். நம்முடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அவரை நாம் தேட வேண்டும்
This was told by Jesus.
என்று இயேசு சொல்கிறார்.
So we have to keep Jesus first in our life and become strength in Him, and with that we have to search the kingdom of God.
ஆகவே நாம் தேவனை நம்முடைய வாழ்க்கையில் முன்னிலைப்படுத்தி அவருக்குள் பலனடைந்து தேவ ராஜ்யத்தை நாம் தேட வேண்டும்.
Hallelujah.
Alleluia.
Secondly, we have to search Him emotionally through prayer and reading Bible verses.
இரண்டாவது, நாம் ஜெபத்தினாலும் வசனத்தினாலும் மூழ்கி தேடுதல் வேண்டும்.
Kingdom of God is a scriptural state.
தேவனுடைய ராஜ்யம் என்பது ஆவிக்குரிய நிலை.
If we want into that place, we want to enter only through His prayer and Bible verses.
அதில் நுழைவது ஜெபத்தினாலும் தேவ வார்த்தையினாலும் கூடும்.
So we have to grow in our prayer life.
நாம் ஜெபம் செய்வதிலும் வசனம் வாசிப்பதிலும் வளர்ந்து தேவனிடம் நிறைய நேரத்தை செலவிட்டு தேவராஜ்யத்தை தேட வேண்டும்.
Let us see one Bible reference for this topic.
இதை ஒரு வசன ஆதாரத்துடன் பார்ப்போமா?
Read Psalms 100, chapter 119, verses 105.
ஒருவர் வாசியுங்கள். சங்கீதம் 119 105வது வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அது நிறைவேற்றுதும்.
Yes, what this verse was telling is that his two word is like a lamp to our feet.
ஆம், இந்த வசனம் என்ன சொல்கிறது? அவருடைய வசனம் நம் கால்களுக்கு தீபமாயிருக்கிறது.
It is to our path, that means our darkness path, it was being a light.
அது நம் பாதைக்கு, அதாவது நம்முடைய இருண்ட வாழ்க்கையின் பாதையில் அவருடைய வசனம்தான் நமக்கு வெளிச்சத்தை தருகிறது.
If we go through these path only, we can reach to the place of kingdom of God.
இந்த வெளிச்சமான பாதையை நோக்கி சென்றால்தான் நம்மால் தேவராஜ்யத்தை சென்றடைய முடியும்.
So we have to grow in our prayer life and also grow closer with Jesus.
ஆகவே நாம் ஜெபத்திலும் வசனத்திலும் வளர்ந்து தேவனுடன் நெருங்கினால்தான் நம்மால் தேவராஜ்யத்தை சென்றடைய முடியும்.
Hallelujah.
Alleluia.
Like this only, we have to seek the kingdom of God and all rightness above all else.
இப்படி நாம் தேவ ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும்.
What is justice?
நீதி என்றால் என்ன?
God the Father is rightness. That's why He was wishing us to like the rightness way.
தேவன் நீதியுள்ளவர். அதே போல் நாமும் நீதியுடன் வாழ்க்கையை வாழ்வதே அவர் விரும்புகிறார்.
If we seek justice, then we automatically leaving all the sin from us and growing in His holy.
நாம் நீதியை தேடும்போது நாம் பாவத்திலிருந்து விலகி பரிசுத்தமான வாழ்க்கையை நடத்துகிறோம்.
So, first we want to seek the kingdom of God and His justice.
ஆகவே நாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவரின் நீதியையும் தேட வேண்டும்.
Hallelujah.
Alleluia.
Our God was loving this.
இதையே கர்த்தர் விரும்புகிறார்.
We are search these two things. What all are the advantages for we get?
இவை இரண்டையும் நாம் தேடினால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று பார்ப்போமா?
Let us see Matthew 6, chapter 6, verses 25 to 32. If we seeing these verses in Bible, what it was telling that?
மத்தேயு 6:25-32 வசனங்களை நாம் வாசிக்கும் போது அதில் என்ன சொல்லி இருக்கிறது என்று பார்ப்போமா?
Read Matthew chapter 6 verses 25 to 32.
ஒருவர் வாசியுங்கள். மத்தேயு 6:25 முதல் 32 வசனம்.
மத்தேயு 6:25-32 வசனம்.
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும்,
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம்
என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும்
என்று உங்கள் சரீரத்துக்காகவும்
கவலைப்படாதிருங்கள் என்று
கவலைப்படாதிருங்கள் என்று
உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆகாரத்தை பார்க்கிலும்
ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும், உடையை பார்க்கிலும் சரீரமும்
ஜீவனும், உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா?
விசேஷித்தவைகள் அல்லவா?
ஆகாயத்து பட்சிகளை
ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள்.
கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை,
அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அரிக்கிறதும் இல்லை,
அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை.
களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை.
அவைகளையும் உங்கள் பரமபிதா
அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார்.
பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும்
அவைகளை பார்க்கிலும்
நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா?
நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா?
கவலைப்படுகிறதினாலே
கவலைப்படுகிறதுனாலே உங்களில்
உங்களில் எவன் தன் சரீர அளவோடு
எவன் தன் சரீர அளவோடு
ஒரு முழக்கத்தை கூட்டுவான்?
ஒரு முழக்கத்தை கூட்டுவான்?
உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறதென்ன?
உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறதென்ன?
காட்டு புஷ்பங்கள்
காட்டு புஷ்பங்கள்
எப்படி வளருகிறதென்று கவனித்து பாருங்கள்.
எப்படி வளர்கிறது என்று கவனித்து பாருங்கள்.
அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை.
அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை.
என்றாலும் சாலமோன் முதலாய்
என்றாலும் சாலமோன் முதலாய்
தன் சர்வ மகிமையிலும்
தன் சர்வ மகிமையிலும்
அவைகளில் ஒன்றை போலாகிலும்
அவைகளை ஒன்றை போலாகிலும்
உடுத்தியிருந்ததில்லை
உடுத்திருந்ததில்லை
என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Hallelujah.
வாசியுங்க.
அற்ப விசுவாசிகளே,
அற்ப விசுவாசிகளே,
இன்றைக்கு இருந்து
இன்றைக்கு இருந்து
நாளைக்கு அடுப்பிலே
நாளைக்கு அடுப்பிலே
போடப்படும் காட்டுப்புல்லுக்கு
போடப்படும் காட்டு புல்லுக்கு
தேவன் இவ்விதமாய் உடுத்துவித்தால்
தேவன் இவ்விதமாக உடுத்துவித்தால்
உங்களுக்கு உடுத்துவிப்பது
உங்களுக்கு உடுப்பு விப்பது
அதிக நிச்சயமல்லவா?
அதிக நிச்சயமல்லவா?
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்.
கவலைப்படாதிருங்கள். இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள்.
இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள்.
இவைகளெல்லாம் உங்களுக்கு
இவைகளெல்லாம் உங்களுக்கு
வேண்டியவைகள் என்று
வேண்டியவைகள் என்று
உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்.
உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்.
Hallelujah.
Alleluia.
So in our daily lives, don't worry about these materials like food, drink or clothing. These things are looking for the people of world.
ஆம், ஆகவே நாம் நம்முடைய அன்றாட தின தேவைகளான என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்பட வேண்டாம். இவையெல்லாம் உலகத்தார் தேடுவது. நாம் எப்படி இருக்க உலகத்தார் தேடுவது.
How we are want to be?
நாம் எப்படி இருக்க வேண்டும்?
The God who created us will give what we need during our boom in correct time. This faith must be have for us.
நம்மை படைத்த ஆண்டவர் எனக்கு தேவைகள் எல்லாம் ஏற்ற காலத்தில் ஏற்ற வேளையில் செய்வார் என்ற விசுவாசத்துடன் இருக்க வேண்டும்.
Then the God who gave food to Elijah through crow will also able to guide us.
அப்பொழுது எலியாவுக்கு காகத்தை கொண்டு போஷித்த கர்த்தர் நம்மையும் நடத்த வல்லவராயிருக்கிறார்.
Hallelujah.
Alleluia.
Our heavenly God knows what we need, not this much of blessing God give. We can see more blessing which God gives.
நம்முடைய பரலோக பிதாவுக்கு எவை நமக்கு தேவை என்று தெரியும். இதை மட்டுமல்லாமல் இன்னும் நிறைய ஆசீர்வாதங்களை நம்மால் வேதாகமத்தில் பார்க்க முடியும்.
So if we are seek first the kingdom of God and His righteousness, and these all things will be added to you.
ஆகவே நாம் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடினால் இவைகளெல்லாம் நமக்கு கொடுக்கப்படும்
He was not telling like that. He was telling all these things will be added to you.
என்று அவர் சொல்லவில்லை, கூட கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார்.
So especially every small children don't spend time with mobile phones, TV, internet without being addicted to this worldly sin and seek the kingdom of God.
ஆகவே சிறு பிள்ளைகளாகிய நாமும் மொபைல் ஃபோன், டிவி, இன்டர்நெட் என உலகத்துக்கு அடிமையாகாமல் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் முதலாவது தேட வேண்டும்.
Our Jesus was loves the small children so much. So if we spend more time with him, he will give all blessing to us.
நம் தேவன் சிறு பிள்ளைகளை நேசிக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் நாம் ஏசப்பாவிடம் அதிக நேரம் செலவிடும் போது அவர் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுப்பார்.
Giving success in everything, giving protection to our from all the sins.
எல்லாவற்றிலும் நமக்கு வெற்றியை கொடுத்து எல்லாவற்றிலிருந்தும் நன்மையை பாதுகாப்பார்.
Hallelujah.
Alleluia.
May our Jesus will bless us through the words which we heard.
தேவன் தாமே நாம் கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
Amen.
Amen.